தோழர்களே வணக்கம். எஸ்டிஆர் டிவிஷனின் உங்களுக்கு தெரியுமா காணொலி காட்சியின் பகுதி இருபதிற்கு உங்களை அன்புடன் அழைப்பது உங்கள் தோழன் நரசிம்மன். வணக்கம். சென்ற வாரம் பத்தொன்பதாவது பகுதியில் உங்களுக்கு தெரியுமா காணொலி காட்சியில் L T A form, life time arrears form என்பதை பற்றி விவரமாக விளக்கியிருந்தோம். அதற்கு நமது உறுப்பினர்களிடம் மட்டும் மட்டும் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் உள்ள தோழர்களிடமிருந்து ஏகப்பட்ட வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நமது தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரிவித்திருந்தார்கள். அத்தனை தோழர்களுக்கும் நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், எஸ்டிஆர் டிவிஷன் வெப்சைட், எஸ்டிஆர் டிவிஷனினுடைய வெப்சைட்டை பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். எஸ்டிஆர் டிவிஷன் வெப்சைட்டில் என்ன இருக்க போகிறது? தினசரி செய்திகளை போடப் போகிறீர்கள், அவ்வளவுதானே என்று நினைக்கலாம். அப்படி இல்லை, அது ஒரு பொக்கிஷம். உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அதில் இருக்கிறது. அதை நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால், அதை பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் யாரையும் எந்த சந்தேகங்களையும் எதற்கும் நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையால் அதை பற்றி தான் இப்பொழுது நாம் விளக்கப் போகிறோம். அதை எப்படி பார்ப்பது, எங்கே பார்ப்பது, என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி இந்த தொடரில் நாம் அதை விளக்க இருக்கின்றோம். இதை நாம் எஸ்டிஆர் டிவிஷன் வெப்சைட்டை இரண்டு வழிகளில் பார்க்கலாம். ஒன்று கம்ப்யூட்டர், லேப்டாப், ஐபேட் போன்ற வகைகள் மூலமாக வெப்சைட்டில் பார்க்கலாம். நமது கைபேசியில் உள்ள ஆண்ட்ராய்டு, ஐபோன் மூலமாக அந்த வெப்சைட்டையும் பார்க்கலாம். இந்த எப்படி இதை நாம் பார்ப்பது என்பதை பற்றி இந்த தொடரிலே நாம் விளக்க இருக்கின்றோம். இந்த எஸ்டிஆர் டிவிஷன் வெப்சைட்டை நமது உறுப்பினர்கள் அதிகமாக பார்ப்பது கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு வாட்ஸ்அப்பில் தினசரி செய்திகள் வந்துவிடுவது என்பதனால் அவர்கள் அதை பார்ப்பதில்லை. ஆனால் நமது மாநில நமது உறுப்பினர்கள் அல்லாத மாநிலத்தில் உள்ள, தமிழகத்தில் உள்ள பிற மாவட்டத்தில் உள்ள தோழர்கள் இதை அனைவரும் பார்க்கிறார்கள். அதை போல இந்தியாவில் உள்ள மற்ற தோழர்களும் இதை பார்க்கிறார்கள். ஏன் உலகத்தில் உள்ள அத்தனை தோழர்களும் இதை தினசரி தவறாமல் பார்க்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. அதை பற்றி கடைசியில் சொல்கின்றேன். அதற்கு முன்பாக இப்பொழுது நாம் எப்படி வெப் வெப்சைட்டிற்கு பார்ப்பது, அதனுடைய பெயர் என்ன என்பதை பற்றி சொல்கிறோம். முதலில் அந்த எஸ்டிஆர் டிவிஷனின் வெப்சைட்டின் பெயர் என்னவென்று சொன்னால் S T R division dot blogspot dot com. மீண்டும் சொல்கிறேன், கீழேயும் அதில் நாம் குறிப்பிடுகிறோம், எழுத்தில் மூலமாகவும் குறிப்பிடுகிறோம். S T R division dot blogspot dot com இந்த வெப்சைட் தான் நீங்கள் செல்ல வேண்டும். இந்த வெப்சைட்டை நாம் எப்படி செல்வது, என்ன பார்ப்பது, எங்கே என்ன இருக்கிறது என்பதை பற்றி ஒரு செயல்முறை விளக்கத்தை உங்களுக்கு நான் இப்பொழுது காண்பிக்கிறேன். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். தோழர்களே, இப்பொழுது நாம் கம்ப்யூட்டரில் இருக்கின்றோம். இந்த கம்ப்யூட்டரில் இந்த இடத்திலே நாம் கூகுள் காம் என்ற இடத்திலே சென்று S T R division dot blogspot dot com என்று அடித்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய எஸ்டிஆர் டிவிஷனுடைய வெப்சைட் இங்கே வந்திருக்கிறது. இந்த வெப்சைட்டினுடைய இந்த இதை நடுப்பகுதியில் உள்ளது நமது செய்திகளை, தினசரி செய்திகளை இதை நாம் போடுகின்ற ஒரு பகுதியாகும். இந்த ஓரத்தில் உள்ள பகுதியைத்தான் நாம் முக்கியமாக குறிப்பாக சொல்கின்றோம். இதில் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இதில் ஆல் ஃபார்ம்ஸ் என்ற ஒரு பகுதியை இதில் ஒரு லிங்க் இருக்கிறது. இந்த ஆல் ஃபார்ம்ஸை நீங்கள் கிளிக் செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த இடத்திலே ஆல் ஃபார்ம்ஸ் பக்கம் திறக்கும். இந்த ஆல் ஃபார்ம்ஸ் பக்கத்தில் மொத்தம் ஒரு பதினைந்து ஃபார்ம்களை நாம் இதிலே போட்டிருக்கின்றோம். முதல் ஒன்றாம் நம்பரே family pension claim forms by C C A office என்று போட்டிருக்கிறோம். நாம் ஃபேமிலி பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டிய ஃபார்ம்களை, சிசிஏ ஆஃபீஸில் கொடுத்துள்ள ஃபார்ம்களை இங்கே நீங்கள் கிளிக் செய்து, இதை கிளிக் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஃபார்ம்களை நீங்கள் டவுன்லோடு செய்து கொள்ளலாம். அடுத்தது லைஃப் சர்டிஃபிகேட், சிசிஏ ஆஃபீஸிலே வெளியிட்ட லைஃப் சர்டிஃபிகேட் ஃபார்ம் இங்கே இருக்கிறது. இந்த இடத்தை இதை நீங்கள் கிளிக் செய்து அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை ஃபார்மை நீங்கள் டவுன்லோடு செய்து கொள்ளலாம். இங்கே சிசிஏ ஆஃபீஸில் வெளியிட்ட கேஒய்பி ஃபார்ம்ஸ் இருக்கிறது. அதை கிளிக் செய்தால் உங்களுக்கு கேஒய்பி ஃபார்ம் கிடைக்கும். சிசிஏ ஆஃபீஸின் ஐடி ஃபார்ம் இங்கே இருக்கிறது. அதை நீங்கள் கிளிக் செய்தால் ஐடி ஃபார்ம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஃபார்ம் ஃபோர்டீன், ஃபேமிலி பென்ஷனுக்கு சிங்கிள் அக்கௌண்ட்டாக இருப்பவர்களுக்கு முன்பு ஃபார்ம் ஃபோர்டீன் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த ஃபார்ம் ஃபோர்டீன் இங்கே இருக்கிறது. அடுத்தது B S N L indoor bill claim form இது இங்கே இருக்கிறது. அடுத்தது B S N L outdoor bill claim form இங்கே இருக்கிறது. சிஜிஹெச்எஸ் பில் கிளைம் ஃபார்ம் இங்கே இருக்கிறது. நீங்கள் தனியாக அல்லது எமர்ஜென்சியிலோ அல்லது ஏதாவது நீங்கள் சிஜிஹெச்எஸ்ஸில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து பேமெண்ட் பேசிஸில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை கிளைம் கிளைம் செய்வதற்கான ஃபார்ம் தான் இது. சிஜிஹெச்எஸ்ஸில் சேருவதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே இருக்கிறது. எஸ்டிஆர் டிவிஷனுடைய மெம்பர்ஸ் ஃபார்ம் இங்கே, புது உறுப்பினர்களுக்கான ஃபுல் ஃபார்ம் இங்கே இருக்கிறது. அந்த எஸ்டிஆர் டிவிஷன் சேருவதற்கான ஷார்ட் ஃபார்ம் இங்கே இருக்கிறது. இசிஎஸ் சென்னை தொலைபேசியிலே இசிஎஸ்ஸில் ஜாயின் செய்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுபவர்களுக்கு முழு விவரங்களுடன் கூடிய ஒரு பக்க ஃபார்ம் இங்கே இருக்கிறது. சிஜிஹெச்எஸ்ஸை நாம் கட்டிய பிறகு அந்த பணத்தை பிஎஸ்என்எல் ரீஎம்பர்ஸ் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஃபார்ம் இங்கே இருக்கிறது. Life time arrears form for C C A office, சென்ற பகுதியில் சொன்ன எல்டிஏ ஃபார்மினுடைய நகல் இங்கே இருக்கிறது. அடுத்ததாக form twelve for family pension. நமது இது ஃபேமிலி பென்ஷன் புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த ஃபார்ம். இந்த ஃபேமிலி பென்ஷன் அப்ளை செய்யும் பொழுது இந்த ஃபார்ம் டுவெல்லை நாம் இணைத்து அனுப்ப வேண்டும். இதுதான் இத்தனை பதினைந்து ஃபார்ம்கள் இங்கே இருக்கிறது. அதை தவிர்த்து இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால், அடுத்ததாக பார்த்தீர்கள் சென்றால் பிஎஸ்என்எல் அப்ரூவ்டு ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் இங்கே முதலிலே எஸ் எஸ்டிஆர் டிவிஷனுக்கு கீழே இருக்கிறது. B S N L approved hospital list as on பத்து ஆறு இருபத்தி நான்கு. அடுத்தது சிஜிஹெச்எஸ் ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் மூணு ஒன்று இருபத்தைந்து அப் டு டேட்டட் ஆசான். இந்த கடைசி இது லேட்டஸ்ட் ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் இங்கே இருக்கிறது. அடுத்தது எஸ்டிஆர் டிவிஷனுடைய மெம்பர்ஸ் லிஸ்ட் இங்கே ஒன்று ஒன்று இருபத்தைந்து வரையில் உள்ளது இங்கே இருக்கிறது. சென்னை தொலைபேசியினுடைய வெப்சைட் இருக்கிறது. சிஹெச்சிக்கினுடைய வெப்சைட் லிங்க் இருக்கிறது. தமிழ்நாடினுடைய லிங்க் வெப்சைட் இருக்கிறது. கோவை, திருநெல்வேலி, மதுரை சிசிஏ தமிழ்நாடுடைய வெப்சைட்டினுடைய லிங்க் இங்கே இருக்கிறது. ஆந்திர பிரதேச சர்க்கிளினுடைய வெப்சைட் இங்கே இருக்கிறது. கடலூரினுடைய வெப்சைட்டின் லிங்க் இங்கே இருக்கிறது. தூத்துக்குடி. தோழர்களே, இதுவரை நாம் எஸ்டிஆர் டிவிஷன் வெப்சைட்டை கம்ப்யூட்டர் மூலமாக எப்படி பார்ப்பது என்பதை பற்றி பிராக்டிக்கலாக விளக்கியிருந்தோம். இப்பொழுது மிக முக்கியமாக அனைவரும் அதிகம் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன்களில் அதை எப்படி பார்ப்பது என்பதை பற்றி ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை சொன்னால் அதை தோழர்கள் அதை பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். தோழர்களே, நமது இப்போது நமது கைபேசியில் உள்ள ஒரு வெப்சைட்டிற்கு வந்திருக்கின்றோம். அங்கே S T R division dot blogspot dot in என்று போட்டிருக்கிறோம். அப்பொழுது அங்கே அந்த ஏஐ பிஎஸ்என்எல் பிடபிள்யூ என்று வந்திருக்கிறது. அதுதான் நம்மளுடைய S T R division blogspot dot com website. அதை நீங்கள் கிளிக் செய்தீர்கள் என்று சொன்னால் நம்மளுடைய எஸ்டிஆர் டிவிஷன் வெப்சைட் அதிலே வந்துவிடும். இதில் ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இது வந்து ஒரு மொபைல் ஃபோன் வெர்ஷனாக இது சொல்லுகிறது. இது வந்து நாம் இந்த ஓரத்திலே அந்த லிங்குகளையோ அதை இதில் இந்த வெர்ஷனில் பார்க்க முடியாது. அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த வெப்சைட்டினுடைய கீழே அடிப்பகுதியிலே ஹோம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதற்கு கீழே ஒரு வியூ வெப்சைட் வெர்ஷன் என்ற ஒரு ஒரு எழுத்து தெரிகிறது. அது கொஞ்சம் மறைந்த மாதிரி தெரிகிறது. நன்றாக கவனியுங்கள். ஹோமிற்கு கீழே வியூ வெப்சைட் வெர்ஷன் என்று ஒன்று லிங்க் இருக்கிறது. அந்த லிங்கை நாம் கிளிக் செய்ய வேண்டும். அந்த லிங்கை கிளிக் செய்தால்தான் அந்த வெப்சைட்டினுடைய கம்ப்யூட்டரில் பார்க்கக்கூடிய வெப்சைட்டினுடைய வெர்ஷன் இங்கேயே வந்துவிடும். அதை நாம் இப்பொழுது கிளிக் செய்கிறோம். அந்த இடத்தை நாம் கிளிக் செய்து விட்டோம் என்று சொன்னால் இப்பொழுது அந்த வெப்சைட்டினுடைய வெர்ஷன் இப்பொழுது இங்கே வந்துவிட்டது. இப்பொழுது பார்த்தால் இந்த இடது பக்க ஓரத்திலே அந்த நாம் கம்ப்யூட்டரில் பார்த்த அத்தனை தகவல்களும் இந்த இடத்திலே ஆல் ஃபார்ம்ஸிலிருந்து மற்ற லிங்குகளும் மற்ற எல்லாமும் இங்கே தோன்றியிருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏதாவது எது தேவையோ அதை நீங்கள் கிளிக் செய்து உங்களுக்கு தேவையான தகவல்களை இங்கே நீங்கள் பெற்றுவிட முடியும் என்று நான் இதன் மூலம் அவ்வளவுதான். இது ரொம்ப மிக இதற்கு பிறகு நீங்கள் கம்ப்யூட்டரில் பார்ப்பதற்கும் போது எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்ன அடுத்த நடவடிக்கைகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இது எப்படி இதில் பார்ப்பது என்பதை மட்டும் நான் இதில் காண்பித்து விட்டோம். இதோடு இந்த மொபைல் வெர்ஷனை பற்றிய தகவல்கள் முடிகிறது. தோழர்களே, இப்பொழுது நான் முதலில் சொல்லியிருந்தபடி எஸ்டிஆர் டிவிஷன் பிளாக் ஸ்பாட்டில் எத்தனை பேர்கள் பார்க்கிறார்கள், வெளிநாட்டிலிருந்து பார்க்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை தகவலை சொல்லியிருந்தேன். இப்பொழுது அந்த வெப்சைட்டினுடைய ஸ்டாட்டிக்ஸ் பகுதிக்கு நாம் இந்த ஸ்டாட்டிக்ஸ் பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இந்த ஸ்டாட்டிக்ஸ் பகுதியில் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இப்பொழுது ஆல் டைம் எண்ப எட்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று பேர்கள் இதை பார்த்திருக்கிறார்கள். இன்று மட்டும் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் பார்த்திருக்கிறார்கள். நேற்று முன்னூற்றி பதினைந்து பேர்கள் பார்த்திருக்கிறார்கள். இந்த மாதம் மட்டுமே ஒன்பதாயிரத்தி நாற்பது பேர்கள் பார்த்திருக்கிறார்கள். நாற் சென்ற மாதம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு பேர்கள் இன்று தோழர்கள் இதை பார்த்திருக்கிறார்கள். இப்பொழுது லாஸ்ட்டு முப்பது நாட்களுடைய புள்ளி விவரங்களை இதில் பார்க்கலாம். தோழர்களே, இந்த வெப்சைட்டை இந்த ஒரு மாதத்தில், கடைசி ஒரு மாதத்தில் எங்கே இருந்தெல்லாம் தோழர்கள் பார்க்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரங்களை இத்துடன் கொடுக்கிறோம். இந்தியாவிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது தோழர்களும், யுனைடெட் ஸ்டேட்ஸிலிருந்து எண்பத்தி மூணு தோழர்களும், சிங்கப்பூரிலிருந்து ஐம்பத்தி ஐந்து தோழர்களும், நெதர்லாண்ட்ஸிலிருந்து இருபத்தி ரெண்டு தோழர்களும், ஹாங்காங்கிலிருந்து இருபது தோழர்களும், ஜெர்மனியிலிருந்து பதிமூணு தோழர்களும், இஸ்ரேலிலிருந்து பதிமூணு தோழர்களும், பிரேசிலிலிருந்து பன்னெண்டு தோழர்களும், ஆஸ்திரியாவிலிருந்து பதினேழு தோழர்களும், அதர் கண்ட்ரீஸ் அந்த தோழர்கள் முந்நூற்றி அறுபத்தி தோழர்களும் பார்த்திருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் இந்த ஒரு மாதத்திற்கான ஒரு தகவலை இந்த புள்ளி விவரம் நமக்கு தெரிவிக்கிறது. இது நமக்கு அகில உலகம் இருந்தும் நமது நேயர்கள் தோழர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு புள்ளி விவரத்தை இங்கே கொடுத்திருக்கிறோம். இது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. தோழர்களே, நமது எஸ்டிஆர் டிவிஷன் வெப்சைட் துவங்கப்பட்டது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றே இந்த வெப்சைட் துவக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த blogspot dot com Google website இல்லை. அதற்கு பதிலாக S T R division dot webs dot com என்ற ஒரு வேறு ஒரு வெப்சைட்டை ரெண்டாயிரத்தி பத்திலிருந்தே நாம் துவங்கி நடத்தி கொண்டு வந்திருந்தோம். அதற்கு பிறகு கூகுள் வந்த பிறகு இந்த ரெண்டாயிரத்திக்கு பதினாறுக்கு பிறகு இந்த S T R division dot blogspot dot com என்ற வெப்சைட்டை நாம் பயன்படுத்தி வருகின்றோம். இன்றுடன் அதற்கு எட்டு வருடங்கள் பூர்த்தியாகின்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, இந்த செய்திகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நாம் இத்துடன் இந்த தொடரை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நினைக்கிறோம். ஒரு டிவி சீரியல் மாதிரி அல்லது தினத்தந்தியின் கன்னித்தீவு மாதிரி இதை நாம் இழுத்து கொண்டே செல்வதை விரும்பவில்லை. சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் இதுவரை நமக்கு தேவையான அவசியமான முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் தெரிவித்திருக்கிறோம். இதற்கு இவைகள் நமக்கு நடைமுறையில் டே டு டேவில் இது போதுமானவையாக இருக்கிறது. இதற்கு மேலும் நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது இருந்தால் அதை பற்றி அந்த நேரங்களில் நாம் பார்த்து கொள்ளலாம். ஆகையால் நாம் இதுவரை ஒரு இத்த இந்த பகுதியுடன் சேர்த்து ஒரு இருபது எபிசோடுகள் இருபது பகுதிகள் வெளியிட்டிருக்கிறோம். இந்த பகுதியுடன் இதனை நாம் முடித்துக்கொள்கிறோம். இதுவரை நம்முடைய தொடர்களை விடாமல் பார்த்து நமக்கு அருமையான ஒரு ஆதரவை பாராட்டுதல்களையும் வழங்கிய அனைத்து தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.